அட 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 அட, என்னங்க சொல்கிறது? என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு அப்படின்னு தாங்க சொல்லணும். சூப்பராக கலக்கியிருக்காரு நம்ம தலைவர். பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தோன்னே அப்படியே சாரதா வாங்கி பார்க்குறாங்க. அப்படியே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி வச்சு அதை பார்த்து அப்படி பூரிச்சு போகிறாங்க, அழுகுறாங்க. கங்கா கண்ணில் கூட ஒரு மாதிரியாக கருணை வருது. எல்லாருமே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. குமரன் பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்குது. அத்தை பேசுகிறத பார்த்து அவ்வளோ ஒரு டைலாக்குங்க. ஒவ்வொரு செங்கல்லையும் எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு கட்டின அவரோட உழைப்பு தெரியுது, அவரோட கண்ணீர் தெரியுது, எல்லாத்துலேயுமே அவருக்கு நிறைஞ்சிருந்தார். இனிமே நம்ம கையை விட்டு போயிருச்சு, அவர் வாழ்ந்த நினைவுகள், அவரோட அன்பு பரிசம் எல்லாமே போயிருச்சுன்னு நினச்சேன் தம்பி. ஆனால் அதை எல்லாத்தையும் எங்களோட சொர்க்கத்தையே, எங்களோட வாழ்வாதாரத்தையே, என் கணவரோட உழைப்பையே எங்கள் கையில் மீட்டு கொடுத்துட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தோட விஜய் காலில் விழுகிறாங்க பாருங்க. ச்சே, வேற லெவலுங்க. அப்படியே எல்லாருமே அப்படி கதி கலங்கி போகிறாங்க. குமரன் அழுகுறாருங்க. அப்படியே நல்லா இருக்குங்க செம்மையா. காவேரி பார்க்குறாங்க விஜய். அதில் ஒரு காமெடி என்னன்னா அப்படியே கண்ணடிக்கிறார் தெரியுமா, வேற லெவலுங்க. ஐயோ ஐயோ ஐயோன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லலாம். அப்படி அழகா அப்படி அலட்டிக்காத ஒரு கண்ணடிப்பு, அப்படியே வலது கண்ணால் அப்படி அடிக்கிறாங்க. ஆ அப்படிங்கிற மாதிரி மியூசிக் ஒன்று போடுறாங்க பாருங்க. செம்ம சீனுங்க. அப்படியே அத்தை ஏன் அத்தை கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன், நான் உங்களுக்கு பையன் மாதிரி தான் அத்தை, மருமகனே இல்லை, நான் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட எந்த சக்தி காற்று கருப்பு ஈ எறும்பு கூட அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. ஐயோ என்ன ஒரு இது, நாளுக்கு நாள் விஜய் மெருகு ஏறிக்கிட்டே போகுதே. அழகுலையும் சரி, உங்கள் நடிப்புலையும் சரி, உங்கள் வார்த்தையிலையும் சரிங்க, அவ்வளவு அள்ளு தெறிக்க விடுது. அது நீங்கள் ஒவ்வொரு விஷயம் பண்ண பண்ண விஜயோட மனசுக்குள்ள அப்படியே பச்சக்குன்னு உட்காடுறீங்க. அப்படி ரசிக்கிறாங்க விஜயை பார்த்து. அப்போதாங்க அந்த கண்ணடிக்கிற சீனு வருது. சாரதாவை தூக்கி வச்சு உட்கார வச்சு அப்படி பேசுகிறாங்க. சாரதானால சந்தோஷம் தாங்க முடியலைங்க. இப்படிப்பட்ட ஒரு தங்க பிள்ளையவா நான் அடித்து ஒதுக்கிட்டு வந்தேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் இந்த யமுனாவால் தான், எல்லாம் இந்த யமுனாவால் தான் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி, தம்பி என் புள்ள கஷ்டப்பட்டு கட்டின வீடு தம்பி இப்படி பண்ணிட்டீங்களே, எங்களை அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் திக்கு முக்காட வச்சுட்டீங்களே, இனிமேல் அந்த பசுபதி கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த வீட்டில் அவன் காலையெல்லாம் கூட விழுந்தேன், அந்த நாதாரி பையன் காலையெல்லாம் விழுந்தனே, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருக்கையில நீங்கள் வழியக்க தேடி வந்து எங்கள் வாழ்க்கையே திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆளாளுக்கு பாராட்டுறாங்க. கங்கா அப்படியே பார்க்குது. குமரன் அப்படியே சிரிக்கிறாரு. ஆனால் இங்கே கங்கா பார்த்தா, ஏய் காவேரி, என் புருஷனு தன்னடி கூட வந்தார், உன் புருஷன் கூட என்னமோ உன் புருஷன் மட்டும் பண்ணதா சொல்கிற அப்படிங்கல. அக்கா நாங்கள் ஒன்றுமே சொல்லலையக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இங்கே இருக்கவங்க எல்லாரும் உன் புருஷனை தானே பாராட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க குமரன், ஏய் என்ன இது, நான் சும்மா துணைக்கு நின்னேன் அவ்வளோதான், மற்றபடி எல்லாம் ஐடியா பண்ணது அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் ப்ரோ எங்கள் பிரதர் விஜய் தான் அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களோட பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லையில பார்க்குறாரு குமரன். இங்கே பாரு கங்கா, இப்போ நல்லபடியாக நடந்துருச்சுன்னு சொன்ன கையோட மட்டும் நீ பங்கு என் பங்கு இருக்கு என் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றியே, நீங்களும் தான் எல்லாம் பண்ணீங்கன்னு. இதே ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வைவேன், இந்த ஆப்ரேஷன் என்ன பண்ணியிருப்ப? ஏ காவேரி உன் புருஷன் தாண்டி எல்லாம் பண்ணாரு, உன் புருஷனால தாண்டி எல்லாம் அப்படின்னு என்னென்ன சொல்லியிருப்ப. இப்போ சக்ஸஸ் ஆனோன்னே என் புருஷனுக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிற, என்னடி? அதெல்லாம் அப்படித்தான், எதுவோ நீங்கள் கூட போயிருக்கீங்களா அப்படிங்களா. ஐயோ ஐயோ நிறுத்துங்க கோதாவரி, என்ன நீங்கள் பேசுகிறீங்க? இதோட முழு கிரெடிட்டும் எனக்கு மட்டும் சேரவே சேராது. நிவின் ப்ரோவும் இருக்காரு, குமரன் ப்ரோவும் இருக்காங்க, ரெண்டு ப்ரோவும் சேர்ந்து எனக்கு வழக்கை இடக்கையாக இருந்து பக்க பலமாக இருந்தாங்க. 3 பேர் சேர்ந்து தான் இதை பண்ணணும். அத்தை எல்லாம் குமரனுக்கும் நிவினுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் தம்பி ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சாரதா திரும்ப, ஐயோ அத்தை நான் அதில் ஒன்றுமே செய்யலை அத்தை, சும்மா பாட்டு பாடி கலாச்சிக்கிட்டு இருந்தேன் அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் பசுபதியை வச்சு செஞ்சேன், அதில் எனக்கு ஒரு ஆனந்தம் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுத்ததே நம்ம சகல தான் விஜய்க்கு. அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். அந்த அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு இருந்தானே அவனுக்கு 2 போடு போட்டேன், என் மனசில் உள்ளதெல்லாம் கொட்டி தீர்த்தேன். என்னை பார்த்துட்டு அந்த பசு என்ன தெரியுமா சொன்னா, என்னங்கம்மா என்ன தம்பி சொன்னா அப்படின்னு கேட்க, என்னடா புள்ள பூச்சி உனக்கு கொடுக்கு முளைச்சிச்சான்னு கேட்குறான். அப்படியா கேட்டான் அப்படின்னு அவங்க பாட்டி வருது. ஆமா மச்சி, அவனை சும்மா அவளை விட்டு வந்த அதான் சுருக்கு எடுத்துட்டு வந்தோம்ல, சுளுக்கு நல்லா எடுத்தோம்ல அப்படிங்கிறாங்க. இந்த கிரெடிட் எல்லாமே எங்கள் ப்ரோவுக்கு தான் சேரும். அவர் மட்டும் இப்படி பண்ணலைன்னா அவன் என்னை கொடுக்குன்னு சொல்லியிருப்பானா? ஏங்க கொடுக்குன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான், கவலைப்படாமல் சந்தோஷப்படுறீங்க. என்ன கங்கா இப்படிலாம் பேசுகிற? அவன் என்னை கொடுக்குன்னு சொன்னானா எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கான், என்னை அப்புறான்ல நினச்சிட்டு இருந்திருக்கான். இப்போ எப்படி அவனே என்னை சொல்லி பாராட்டிட்டான்ல எனக்கு வீரம் வந்துருச்சுன்னு அப்படிங்கல, இது ஒரு வீரமா, இதெல்லாம் ஒரு பாராட்டா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, எப்படியோ எனக்கும் சேர்த்து இனிமேல் பசு பயப்பட போகிறான்ல அப்படிங்கல சாரதா வந்து, கங்கா இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்டி, அப்பாவை நினச்சி பாருடி, இந்த மாதிரிலாம் பேசாதடி அப்படிங்கிறாங்க. அப்படியே நிற்கிறாங்க. விஜய் தம்பி நீ பாராட்டாட்டியும் பரவாயில்லடி, இந்த மாதிரி பேசாத அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாங்க. அப்படியே கங்கா பார்த்தோன்னே, விடுங்க கோதாவரி, நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கல. இல்லை எங்கள் அப்பாவோட பெரிய கனவே அந்த வீடு தான், அதை நீங்கள் மீட்டு கொடுத்துட்டீங்க, ரொம்ப thanks Vijay அப்படிங்கிறாங்க. அப்பா இந்த வாயை திறந்து பாராட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு காவேரி சொல்ல, விடு காவேரி, கோதாவரி யாரு, உங்கள் அக்கா தானே, நம்ம மச்சினிச்சு தானே, அதெல்லாம் சரியா போயிடும், நீ வா, மாமாவுக்கு கை கால்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, சுளுக்கு எடுத்து விடணும் அப்படிங்கல. தம்பி நான் வர்றேன் தம்பி. அத்தை நீங்களா, ஐயோ அப்படிங்கிறாரு. இல்லை தம்பி சுடுதண்ணி வச்சு கொண்டு வர்றேன், நீ போம்மா, என் பொண்ணு தான் அதெல்லாம் சுளுக்கெடுப்பா, அவ தான் ஒத்தடம் கொடுப்பா, அதானே அப்பா ஐயோ நெஞ்சே ஆடி போச்சு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க கங்கா அப்படியே முறைக்கிறாங்க. என்னடி என் புருஷன் தான் போயிட்டு வந்தாரு, அவருக்கு சுடுதண்ணி இல்லையா? ஏ ரெண்டு பேருக்கு சேர்த்தாண்டி போட போகிறேன், ஏன்டி இப்படி சிலுத்துக்கிற அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ சொல்லணும்ல, அவருக்கு மட்டும் கொண்டாருன்னு சொல்கிற. ஏ அவர் கேட்டாரடி சுடுதண்ணி வேணும்ட்டு, அதனால தாண்டி சொன்னேன். அப்போ கேட்டாதான் குடிப்பியா? எங்க கேளுங்கங்க கேளுங்கங்க அப்படிங்கிறாங்க. கங்கா அதான் அத்தை சுடுதண்ணி நான் கேட்காமலே எனக்கு தரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஐயோ உங்களை என்ன கட்டிக்கிட்டு அழுகிறேன் போங்க அப்படிங்கிறாங்க. ஏ போங்கடி, உங்கள் ரெண்டு பேருக்குமே நானும் கொண்டாந்து தரேன் அப்படின்னு போய் சுடுதண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா தட்டி இந்தா உன் புருஷனுக்கு ஒத்தடம் கொடு, அதென்ன சலிச்சுக்கிட்டு கொடுக்குற, ஐயோ நான் வாயை திறக்கலம்மா தாயே, இந்தா உன் புருஷனுக்கு கொடு, இந்தாம்மா கங்கா உன் புருஷனுக்கு ஒத்தடம் வையே போதுமா அப்படிங்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு திட்டுறாங்க, கங்கா நீ ரொம்ப பண்றடி அப்படின்ட்டு. அப்படித்தான் அப்படித்தான் பண்ணணும், சும்மா இருந்தா வாயில ஐயோ வேணாமா நீ போ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அங்கே போகணுமே, விஜய் தம்பிகிட்ட எப்படி கொடுக்கறது, அவங்க என்ன நிலைமையில இருப்பாங்க, என்ன கண்டிஷனில் இருப்பாங்க, ஒன்றும் புரியலையே. ஏன்னா ஏற்கனவே நம்ம பொண்ணு அவ்வளோ சந்தோஷமா காவேரி விஜய் முழுங்க முழுங்க பார்த்தா இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பா ஒன்றும் புரியலையே. ஒருவேளை ஃபோன் அடித்து பார்த்துட்டு அப்புறமா கொண்டு போவோமா, இல்லை குமரன் தம்பிகிட்ட கொடுத்து விடுவோமா? வேணாம் வேணாம், குமரனை போய் தட்டி எழுப்ப போகிறாங்க, கதவை தட்ட போகிறாங்க, இந்த கங்கா சும்மாவே ஆடுறான், நம்மளே கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா காவேரினால சந்தோஷம் தாங்கலைங்க. போன கையோட விஜய் அப்படியே அப்பா ரொம்ப அழுக்கையா இருக்குன்னு பட்டனை தாங்க கழட்டுறாங்க. கழட்ட கூட விடலை, இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிங்க எங்கள் அப்பா என் மேலே உசுரே வச்சிருக்காருங்க, அப்படிப்பட்ட அப்பாவுக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு நினச்சனே அப்படின்னு சொல்லி இறுக்கி கட்டி பிடிச்சி அழகாக அப்படியே முத்தம் கொடுக்க போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. சாரதா போயிட்டு அவ்வளோ அழகா அப்படியே அதில் ஒரு கண்ணை ஹைலைட் அடிக்கிறீங்க பாருங்க, வேற லெவலாக இருந்துச்சு தெரியுமா. ஏன் என் பொண்டாட்டியை பார்த்து நான் அடிக்காம வேற யார் அடிக்கிறதா அப்படிங்கிறாங்க. ஐயோ தாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக கட்டி பிடிக்கிறாங்க. என்னங்க விஜய் நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் மழை நான் பொழிஞ்சிட்டு இருக்கேன், நீங்கள் சும்மா இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, உன்னோட காதல் ஆசை பாசம் எல்லாமே நீயே எல்லாம் செஞ்சு முடி, அதனால தான் மாமா சும்மா நிற்கிறேன், அடுத்து ரெண்டாவது ரவுண்டிங் நான் பண்ணுவோம்ல அப்படிங்கிறாங்க. போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி பிடிக்க சாரதா வந்து காவேரி அப்படின்னு எழுப்ப ஐயோ அம்மா அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.